அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்து அல்லாஹுவின் தூதரின் வருகையால் இவ்வையகம் பெற்ற பேறுகள் நபிசல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் கூறினார்கள் அபு ஹரைரா ரதி அல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள் என்னோடு அல்லாஹுவின் தூதர்களின் வருகை நிறைவு பெற்றுவிட்டது இந்த செய்தி சாஹிப் முஸ்லீமில் ஒன்பது பூஜ்ஜியம் ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது உலகத்திற்கு இறுதி தூதராக வந்த இந்த மிஸ் அல்லாஹ் வஸ்லம் அவர்கள் மூலமாக இந்த வையகத்திற்கு கிடைக்கப்பெற்ற பெற்ற பேறுகள் என்பது கொஞ்ச நஞ்சமல்ல அவர்களின் வருகைக்கு முன்பு வரை சமூகத்தில் அநியாயங்களும் அக்கிரமங்களும் நிறைந்து காணப்பட்டது பலமுள்ளவர்கள் பலவீனர்களை அடித்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள் பெண்களின் உரிமைகளை பறித்து அவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள் பெண் பிள்ளைகள் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்று சொல்லி அந்த பெண் பிள்ளைகளை உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்தார்கள் குணங்களை வைத்தும் கோத்திரங்களை வைத்தும் நிறங்களை வைத்தும் தங்களுக்கு மத்தியில் வேற்றுமைகள் பார்த்து கொண்டிருந்தார்கள் அசந்தியத்தின் இருளில் மூழ்கி போய் கடந்தார்கள் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று அவர்களுடைய வாழ்க்கை நிலை பெற்றிருந்தது அல்லாஹுலை தூதர் சல்லல்லாஹுலேவசல்லம் அவர்களுடைய வருகைக்கு பின்பாக இதற்கெல்லாம் சரியானதொரு தீர்வை கொண்டு வந்தார்கள் இந்த உலகத்திற்கு அவர்கள் மிக பாக்கியமாக வருகைந்திருக்கிறார்கள் அவர்களுடைய வருகைக்கு பிறகுதான் நீதம் இந்த அரபு மண்ணில் நிலைநாட்டப்பட்டது என்பதோடு மாத்திரமல்லாமல் தலை தூக்கப்பட்ட பல்வேறு குறைபாடுகள் நீக்கப்பட்டது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய உரிமை மீண்டும் கிடைத்தது பெண் சமூகம் உயர்ந்த சமூகமாக பார்க்கப்பட்டது உலகத்தில் எவரும் எவரையும் விட உயர்ந்தவர் அல்ல எல்லோரும் சமம் என்ற சமத்துவ கொள்கை பேசப்பட்டது அசத்திய கொள்கைகள் குழி தோண்டி புதைக்கப்பட்டது சத்திய கொள்கை அது இந்த ஆரம்ப மண்ணில் ஒரு விதையாக முளைத்தது உலகத்தில் இத்தனை பெரிய வாழ்வியல் மாற்றங்களும் நிகழ்ந்தது அல்லாஹுடைய தூதராக நபிசல்லாஹ் அலைவசல்லம் அவர்கள் ஏற்றம் பெற்றதற்கு பின்புதான் என்பது நிதர்சனமான உண்மை வேதமறை குரானிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது நரகத்தின் படுகொழியின் விளிம்பில் நீங்கள் இருந்தீர்கள் அதிலே இருந்து உங்களை படைத்த ரஷகன் பாதுகாத்தான் என்று ரபிசல்லாஹு அலைய் வசல்லாம் அவர்களுடைய வருகைக்கு பின்பாக அந்த மக்கள் சொர்க்கத்திற்குரிய வாழ்வை பெறுவதற்குண்டான அந்த வாய்ப்பை அடைந்தார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குரான் அத்தியாயம் மூன்று சூரத் ஆலயம்ரான் வசனம் நூற்றி மூன்றிலே தெளிவுபடுத்தப்பட்டிருப்பதை பார்க்க முடிகின்றது இப்படி எண்ணற்ற மாற்றங்கள் சீர்திருத்தங்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலையுவசல்லம் அவர்களுடைய வருகைக்கு பின்பாக வந்தது அல்லாஹுடைய தூதராக ஏற்றப்பட்டதற்கு பின்பாக ஜாபர்மல் அபி தாலிப் அல்லாஹு அணுகும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் அறியாமை காலத்து சமூகமாக நாங்கள் இருந்தோம் எங்களுக்கு ஒரு தூதுவராக முகமது சல்லல்லாஹ்லேஹ் வசலம் அவர்கள் வந்தார்கள் செத்த பிராணியை சாப்பிடுபவர்களாக அருவறுப்பான காரியங்களை செய்பவர்களாக உறவுகளை துண்டிப்பவர்களாக அண்டை வீட்டாருக்கு தீங்கழைப்பவர்களாக எங்களில் பலமிக்கவர்கள் பலவீனமானவர்களை அடித்து சாப்பிடுபவர்களாக இருந்தோம் என்று குறிப்பிட்ட அந்த செய்தி அர் குல் குல்மக்தும் என்கின்ற அந்த நூலிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை காண முடிகின்றது இப்படி எண்ணற்ற சீர்திருத்தங்களை செய்த அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் உலைவு சல்லம் அவர்களுடைய வருகை உலகத்தாருக்கும் உலகத்திற்கும் மிகப்பெரிய பாக்கியம் இல்லாமல்ல அல்லாஹு தாலா அந்த பாக்கியங்களை நம் மீதும் நம் சந்ததிகள் மீதும் அல்லாஹ் செய்தல் உரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலா வரகாத்து